சிவபெருமானின் அருளால் முற்பிறவியில் சிலந்தியாக பிறந்து சிவத்தொண்டு செய்து பின்னர் சோழ குலத்தில் பிறந்தவரே சோழன் செங்கண்ணான். ஒரு நாவல் மரத்தடியில் சிவலிங்கம் ஒன்றும் இருந்தது. வனத்தில் உள்ள வெள்ளை யானை ஒன்று நீரும் மலரும் கொண்டு சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தது. சிலந்தி ஒன்றும் சிவலிங்கத்தின் மீது சருகு படாத வண்ணம் வலை பின்னி வழிபட்டது. ஒரு நாள் யானை சிலந்தி வலையை சேதப்படுத்தியதால் கோபம் கொண்ட சிலந்தி யானையின் துதிக்கையில் புகுந்து கடித்துக் கொன்றது. சிலந்தியின் சிவத்தொண்டால் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் சிலந்தியை சோழ மன்னன் சுபதேவன் கமலாவதிக்கு மகனாக பிறக்க வரமளித்தார். கமலவதி கருவுற்றிருந்த போது சோதிடர்கள் குழந்தை பிறக்க நேரம் கணித்தனர். ஒரு நாழிகை கழித்து குழந்தை பிறந்தால் மூன்று உலகங்களையும் ஆளும் என்று கூற அரசி தனது கால்களைக் கட்டி தலைகீழாக தொங்கினார். இதன் காரணமாக சிவந்த கண்களுடன் குழந்தை பிறந்ததால் செங்கண்ணான் என்று அழைக்கப்பட்டது.